ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம கொழும்புல இருக்கோம். கொழும்புல ஏர்போர்ட்லேருந்து இறங்கி வந்த உடனே முதல்ல ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு நம்ம நண்பர், இலங்கை நண்பர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீர்கொழும்பு, அந்த கொழும்புக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு ஒன்று ரொம்ப ஃபேமஸான ஹோட்டலாக. இதில் வந்து நம்ம தமிழ் ஆக்டர் சந்தானம், அப்புறம் இவர் நம்ம யார் மாகாப்பா, இவர் எல்லாருமே வந்து சாப்பிட்ட ஹோட்டல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அம்ரா லீஃப் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டலோட இந்த ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இலங்கையோட ஃபேவரட்டு பூ இருக்குது பார்த்துடுங்க. இந்த இந்த கலர் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவுக்கு பக்கத்தில் இந்த பூவை பார்த்துட்டு, இது ரியல் பூங்க, இதெல்லாம் பிளாஸ்டிக் பூ கிடையாது. நம்ம ஊரில் இது பிளாஸ்டிக்கில் இருக்கும், ஆனால் ரியல் பூ. இதை பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்னாங்க. இலங்கையில் வந்த உடனே மொதல் ஹோட்டலில் நல்ல அருமையான ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். ஓகே கைஸ், நம்ம வந்து ஜாக்சன் ப்ரோ எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா மாக்காப்பாவும் இன்னொரு யார், மாக்காப்பாவும் நடிகர் சந்தானமும் வந்த ஹோட்டலாம் இலங்கையில். இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள் இப்போது. சந்தானம் ஆக்டர் சந்தானமும் மாக்காப்பாவும் வந்த ஹோட்டல்.
அவர் வந்து எங்களோட ஃப்ரெண்டு. அப்படி வந்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர், இங்கே தான் வேலை.
ஓ ஓ அப்படியா, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கு இருக்கு.
ம்
வாங்க வாங்க உள்ள போ வாங்க.
நமக்கு ஒருத்தர் பழகணுன்னு ஏகப்பட்ட பேர் பழக்கம் வந்துடுது. அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஏதோ ஒரு வெளியூருக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே இல்லை. என்னங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு வந்த மாதிரியே இல்லை, எல்லாரும் பார்க்குறவங்கெல்லாம் பழகிட்டு இருக்கீங்க. ஏ
அப்படிதான் நாங்கள்
விஐபி லான்ச்சு கூப்பிட்டு போகிறாரோ? அது க்ளோஸ் தான். இந்த வாட்டர், இது வாட்டர் பாட்டிலா? சரி, பேரை நான் வாசிக்கல, நீங்களே படிச்சுக்கிடுங்க. நேமை மட்டும் மாற்றிருக்கலாம். ஓகே. ஓ, இது சிங்கள நேமா?
அது தமிழ் மீனி பார்க்க வேணாம்.
பார்க்க வேணாம். இந்த வாட்டர் பாட்டில் தான் சிங்களத்திலே நம்பர் ஒன் வாட்டர் பாட்டிலாங்க.
Natural water.
Natural water bottle ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்கால மட்டுமல்ல,
ஸ்ரீலங்கா தான் என்ன சொன்னேன்? சிங்களத்துலன்னு சொன்னீங்க, மாற மாட்டேங்கிறேனே. ம், சூப்பரான ஹோட்டல். ஆனால் இந்த வாட்டர் பாட்டில் வேணுமா?
வேணாம்.
ஏன்னா இதுல வந்து ஒரு ஒரு கெமிக்கலும் இன்கிரீடியன்ஸ் ஒன்றும் இல்லை.
வேண்டாமா? Food ah crispy chicken, buffalo chicken, Kabuli pulao.
நேச்சுரலா நீர்வீழ்ச்சியில இருந்து வாரதா
நீர் வீழ்ச்சியில்.
இருந்து வார தண்ணி.
ஓ, குற்றால வாட்டர் மாதிரி.
குளோரின் குளோரின் சரி ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
ஆ,
இது வந்து இந்த கொட்டகல்ல இந்த கேண்டி நூரல் சைடில் அங்கே வந்து மவுண்டன் ஏரியா தான்.
கண்டி
அது வந்து ரெண்டாயிரம் அடி ரெண்டாயிரம் அடி கீழே தோண்டி தான் இந்த தண்ணி எடுக்கிறோம்.
வாட்டர் ஃபால்
தண்ணி எடுக்கிறாங்க. அப்போ அது பியூரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும்.
பியூ பியூரிட்டி அதிகம்.
ஓ,
உங்களுக்கு இதுலேயும் இதுலேயும் டேஸ்ட் பண்ணால் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும்.
தெரியும்.
அதில் வந்து எவ்வளோ குடித்தாலும்
இது பாட்டில் எவ்வளோ வரும் புத்தல்?
ஒரு போத்தல் இது வந்து நானூற்றி பத்து
நானூற்றி பத்து ரூபா வாட்டர் பாட்டில் உங்கள் இலங்கை நான் காசுக்கு
ருபீஸ் ருபீஸ்
அதே குளோரின் கலந்து உங்களுக்கு வேணுமெண்டா நூறுரூவா.
நூறுரூவா.
நூறு ரூபாய்.
இது குளோரின், அது சும்மா ஃபில்டர் பண்ணது.
நாலு மணி.
ம், சாப்பாடு சொல்லுங்கள் கைஸ். சாப்பாடு வந்துருச்சு. என்ன மாதிரியான பிளேட்டர், பெரிய நண்டு, இடையில நிறைய காய்கறி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இடையில அப்படியே இன்னொன்று என்ன கிடக்கு, இங்கே ஒரு பிரான் மாதிரி கிடக்கு, பெரிய சைஸ் பிரானு. அப்புறம் ஃப்ரைட் ரைஸு, சாப்ஸு, அது மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே. இந்த ஜூஸு, நண்டை மட்டும் பாருங்கள், நல்லா அழகாக கருவி மீன்.
அப்புறமே தான் தேடணும் என்ன இருக்கு.
இதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆகிட்டுன்னு, பசியோடு வந்தால் சாப்பிட முடியாது.
இப்போ நாங்கள் விருப்பமானதாக ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடலாம்.
அருமையாக இருக்குது. ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ரீலங்காவில் மொதல் முறையில் சாப்பாடு டேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது என்னது ஃபிங்கர் சிப்ஸை சாப்பிட்டுருக்கேன். இங்கே இருக்கிறதெல்லாம் இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டு வேகமாக படுத்துது. நான் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டேன் ஏற்கனவே. எப்படின்னு இருக்குது? சூப்பர். இது வந்து பிரானு, சரியா? இந்த பிரான் வந்து இந்த பிரானோடைய உள்ளேருந்து எடுத்தது, அப்படி தானே?
ம்.
இந்த பிரான்லேருந்து எடுத்து அது வந்து இது வந்து லாப்ஸ்டர் பிரான் மாதிரி இருக்குது.
அது தலை
பட் லாப்ஸ்டர் கிடையாது, இது தனி பிரான். இது வந்து ஒரு ஒரு பெரிய சைஸ் பிரான்.
நல்லா இருக்கு. அதோட உடம்பு.
இது கூடுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாப்ஸ்டர் இந்த இதோடைய பிரானுடைய மசாலா நல்ல அருமை, நல்ல வெந்து உள்ள மசாலா அவ்வளவும் அந்த பிரானுக்குள்ளே போய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஃப்ரைட் ரைஸு இந்த மசாலாவை சேர்த்து சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா ராஜ விருந்துங்க. ஸ்ரீலங்காவுக்கு வந்து மொதல் நாளே மொதல் வேலையே ராஜ விருந்து. அப்புறம் இந்த கனவா, இந்த கனவா மீன் பாருங்க, இவ்வளோ அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் புதைச்சி வச்சுருக்காங்க. நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. கனவா மீன் அப்படியே ரப்பர் பந்தாட்டம் நாக்கில் நர்த்தனம் ஆடுது. இது ஒன்று. ரெண்டாவது பண்ணிட்டேன்னா இந்த நண்டு ஒன்று இருக்குது. அதுமாதிரி இது என்ன மீன்? இந்த மீன் தான் இதில் கட் பண்ணி வச்சுருக்காங்களோ.
இது வந்து விளமீன்.
இது மீன், இது இறால், கனவா.
வெலை மீனா? எங்கள் ஊர்லேயும் வெலை மீன் தான் சொல்லுவாங்க. இதுக்கு கொடுத்துருக்குற அந்த இதுக்கு பேர் என்ன சொன்னால் டிப்பா,
ஹாட் சாஸ். இது hot sauce.
சோஸ் சொல்லிட்டு
Oats oats sauce, சா காரமான சாஸா.
ஆ,
இது ஏதாவது எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
இறானை தொட்டு சாப்பிடலாம்.
அடியே நாக்கு எரியுதுடி மாலா. அப்பா, ஹாட் சாக்ஸ் கார சாக்ஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே. ஹாட் சாக்ஸ்னோன்னா நான் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சேன். இது காரம் பயங்கரமாக இருக்குது.
அது மயோனைஸ் எனக்கு.
இது என்னது?
அதுதான் அந்த பெரிய இறால்ட உடம்பு.
ஓ, பெரிய இறாலோட பெரிய இறால். எம்மாடி இவ்வளோ பெரிய இறாலை குக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். அட்டகாசம் அட்டகாசம். அண்ணே பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? எம்புட்டு பெருசு.
இந்த நடு இதெல்லாம் எடுத்து வடிவா க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அந்த ஒரு படத்தில் விஷாலு துப்பாக்கி எடுத்துட்டு நீட்டிட்டு வருவானே, அந்த சைஸில் இருக்குது. நடுவில் உள்ளதை நீக்கணும், இந்த சைடில் உள்ளதை.
ஆ,
ஆ, நீக்கியாச்சு.
நடுவுல அப்படியே சோசில் தொட்டு சாப்பிடுங்க.
சோஸில் தொடணுமோ? அது வேறையா? சாப்பிட சொல்லி கொடுக்குங்கப்பா. நமக்கு எல்லாத்தையுமே கண்ட மாதிரி காட்டா மாதிரி தின்னுடுறேன்.
இந்த நீ எது உரைச்சிருக்கு?
இந்த சாஸ்லையா?
ஆ முதல்ல
எனக்கு வேண்டாம்.
இல்லை, இது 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 உனக்கு
ஓ, அதில் பச்சை கலரில் ரைட்டு, பச்சை கலர் ஜிங்கிச்சா.
ப்ராப்பர்
மலேசியனுக்கும் உங்களுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா?
இருக்குமாறு.
எல்லா ஃபுட்டுமே மசாலா ஐட்டம்லாம் வேறு மாதிரி இருக்குங்க.
நல்லா இருக்கா?
எனக்கு இலங்கைக்கு வரும்போது ஒன்று சொல்லி தான் விட்டாங்க, நீ வந்து இலங்கைக்கு போனால் எதில் நீ சந்தோஷப்படுறியோ இல்லையோ சாப்பாடில் சந்தோஷப்படுவ. நம்மளை விட ஃபுட் ஐட்டம் வந்து அவ்வளோ அழகாக மசாலாவை தே சேர்த்து டேஸ்ட்டாக செய்கிறதுல அவங்கள மாதிரி அடிச்சுக்க ஆள் இல்லைனாங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. இந்த கனவா மீனை மட்டும், இந்த இது வெலை மீனை மட்டும் எடுத்தாங்களே. ம்,
முழு மீன்.
அட்டகாசம். வெலை மீனை முழுசாக புரிய இது ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஆயில் ஃப்ரை தானே இது. எல்லாத்தையுமே நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், மக்களுக்கு கொடுக்காம. கோச்சிக்காதீங்கண்ணே, உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க.
இது
பா, கடல் உணவு சாப்பிட்ற சுகம் இருக்கே.
இது வந்து கங்குன்.
எனக்கு பிடிச்சதுலே மெயினாக கடல் உணவு ரொம்ப பிடிக்கும்.
கங்குங்கீரை.
கங்குன்
கங்குங்கீரை வந்து தண்ணிக்குள்ள வளர்றது கீரை, தண்ணிக்கெல்லாம் கிடக்கும்.
இது வந்து முயல் நல்லா விரும்பி சாப்பிடுற இது.
ஆ, மீன் நார்மலாக இருக்குது, நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒன்றும் விசேஷமாக சொல்ல முடியாது.
ம், நல்லா இருக்கும்.
ஏதோ ஒரு ஃப்ரை பண்ணியிருக்காங்க, அதனால ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன இந்த இலதலையெல்லாம் சாப்பிட புரியல?
நெய்யில் ஃப்ரை பண்ணிருக்கோம். சாப்பிடலாம்.
இது வந்து
சாப்பிட்றதா?
ம்,
நல்ல டேஸ்டா இருக்கும். கங்குன்
எது இந்த கீரையா?
நெ நெய்யில் பொரிச்சிருக்கிறாங்க.
இந்த கீரை என்ன இது?
கங்குன்
அகத்தி கீரையா?
கங்கும்
கங்குன் இது வந்து முயலுக்கு பிடிச்ச கீரை.
பிள்ளைகளுக்கா?
முயலுக்கு பிடிக்குமா?
முயல் முயல்
உங்களுக்கு பிடிக்குமா?
முயலுக்கு நான் எப்படி சாப்பிட முடியும் இப்போ?
தண்ணிக்கெல்லாம் வளரும், தாமரை மாதிரி தண்ணிக்கெல்லாம் இருக்கும்.
ஆ
அது
ஆ
எப்படி பீங்கிறத அண்ணா அப்படியே இழுங்கண்ணே. பண்ணுங்க.
ம், இன்னும் கருவாடை சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க.
பார்த்தீங்களா, கீரையிலே கருவாடு டேஸ்ட் வருது.
அண்ணையா நெய் டேஸ்ட்டு தெரியுது.
அதான் சொல்கிறேன், நெய்யில் பொரிச்சிருக்கிறாங்க. இது சேர்த்து சாப்பிடணும்,
மீன் ஓகே. வேறு என்ன இருக்குது? புரோக்கோலி, இதெல்லாம் காய்கறி ஐட்டங்கள்.
எல்லாம் சேர்த்து சாப்பிடணும், அப்போ அந்த டேஸ்ட் வரும்.
ஒரே ஒரு நண்டு காலை மட்டும். ஐயோ கீழே வந்துச்சா? இங்கே வேறுங்க, நண்டோட மூடிய தனியாக இருக்குது. உள்ள நண்டு பாடி சின்னதாக இருக்குது. இந்த பெரிய நண்டை சந்தானம் எப்படி சாப்பிட்ருப்பாருன்னு யோசிச்சு பார்க்குறேன். மாக்காப்பா நல்லா வெளுத்து வாங்கியிருப்பாப்புல. சந்தானம் கொஞ்சம் ஹீரோ பார்த்தீங்களா, கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் சாப்பிடுவாப்புல, லைட்டாக தான் டேஸ்ட்டு பார்ப்போம்.
அது ஒரு சாப்பாடும் கிராம் கணக்கு.
ஆ, இதுவும் நார்மலாக இருக்குது. அதான் நம்ம ஊர் மாதிரி இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டும் கிடையாது. அந்த எறா ஐட்டங்களும் மீன் ஐட்டம் தான் நல்ல டேஸ்ட்டு. ஆனால் எல்லாமே நல்லா குக்காக இருக்குங்க. நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. ம், அட்டகாசம் அட்டகாசம். அப்படியே அண்ணையாட்ட கேட்பேன், அண்ணையா என்னாச்சு எப்படி இருக்கு?
சூப்பராக.
பேசுனா குறைய சாப்பிட முடியாதுன்னு சொல்லி பேசாமல் இருக்கார் பார்த்துங்க. நோமா நானே, நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க.
ஆனால் என்ன கையால் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, அதான் வருத்தமாக இருக்குது. வேறு கை உணரணும், வாய் ருசிக்கணும், மனசு இன்பமாக இருக்கணும். இதுக்கு பேர் தான் இயற்கை நல்ல உணவை சாப்பிட்ற ஒரு முறை.
என்ன?
செழிப்பாக இருந்த ஒரு டேபிள் இப்போ குண்டு விழுந்த ஈராக்கு மாதிரி ஆகிப்போச்சு. அப்படிதானே? அப்படிதானே? என்ன சிரிக்கிய? குண்டு விழுந்த ஈராக்கு அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. இங்கே பாருங்க, சவிச்சு எடுத்து இவரு பிறகு தலை வரைக்கும் காலி பண்ணிட்டார். பாவம், அந்த பேர் கண்ணு மட்டும் தான் இருக்கு. நான் இது இதோட நான் கூடுதாங்க கிடக்கு. நல்லா சம்முன்னு சாப்பிட்டாச்சுங்க. செம சாப்பாடு, ஒன்று கூட மிச்சம் இல்லை. நானும் பயந்தேன், இவ்வளவு கொடுத்துருக்க, இவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்க, எல்லாம் காலியாயிருமா, இல்லைன்னா ஃபேஷனாக அந்தால பாதி வச்சுட்டு போயிருமான்னு பார்த்தோம். ஆனால் எல்லாத்தையும் சம்முன்னு காலி பண்ணியாச்சு. அதான் ஒன்று, கொழும்புல வந்த அன்னைக்கு ராஜ விருந்து. அப்பா ஃபுல்லு ஃபுல்லுன்னா செம ஃபுல்லுங்க. ஆனால் வயிறை கெடுக்காத ஒரு டேஸ்ட்டு வந்து கச்சாமுச்சான்னு காரத்தை அள்ளி போட்டு ரொம்ப சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி வருதுங்கிற மாதிரியான இது கிடையாது. ஆயில்லாம் சுத்தமாக இல்லை. எப்படி தான் ஆயில் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. நல்ல அருமையான டேஸ்ட்டு, வாசனையாக இருக்குது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு ஓவர் ஹைப்புக்கு நான் சொல்லலை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஒரு நாட்டுக்கு போனால் சாப்பாடு எப்படி இருக்குமோ என்ன இதுவோ அப்படி இப்படின்னு தெரியாமல் இருப்போம்ல. ஒரு டூரிஸ்ட்டாக வந்தால் அவங்களுக்கு நல்ல சாப்பாடு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருவாங்க எல்லாரும், அந்த பேக்கேஜ் அது இதில் பண்ணிடுவாங்க. பட் நாங்கள் ட்ராவலர், நாங்கள் பைக் ரைடர், நாங்கள் எங்கே போய் என்னத்தை சாப்பிடுவோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்த அன்னைக்கே வந்த முத வேலையே அருமையான ஒரு சாப்பாடு கொடுத்தா இந்த கடை பேருன்னு டக்குன்னு மறந்து போச்சு, அம்ரா லீஃபு. இந்த கடைக்கு ரொம்ப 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 மிகப்பெரிய நன்றிங்க. நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்தீங்கனாலே நீர்கொழும்பு, நீர்கொழும்புல வந்தீங்கனாலே இந்த ஹோட்டல் தானா. இந்த ஹோட்டலில் வந்து சந்தானம் மாகாபா எல்லாம் சாப்பிட்ருக்காங்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி. அதேமாதிரி நம்ம டான் ஜூனியர் அவர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாரு, அவரும் வந்திருக்கிறாரா. அந்த ஹோட்டலோட ஓனரே இப்போ தான் பார்த்தேன். இந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் ஓனரே நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து வந்தாலுமே இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்களுக்கு ஹோட்டல் எதுவும் தெரியல, ஸ்ரீலங்கா வந்தால் ஃபஸ்ட்டு டேவே என்ன சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தெரியல அப்படின்னா கண்டிப்பாக வாங்க அம்ரா லீஃப் அப்படின்ற ஒரு ஹோட்டல். சாரி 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 போங்கண்ணே போங்கண்ணே. டொயோட்டா கார் தாங்க இங்கெல்லாம். டொயோட்டா அப்புறம் ப்ரியோஸ்ன்னு இருக்குது. டொயோட்டா கார்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. சரியான காரானே வாங்க வாங்க. இதெல்லாம் வந்து வித்தியாசமான காராக இருக்குது. இங்கே வந்த உடனே நான் காருகளை தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். காரு பைக், பைக்காக கூட நம்ம ஊர் பைக்கு தான் நிறைய இருக்குது. ஜப்பான் பைக்கு கொஞ்சம் இருக்குது. ஜப்பான் பைக்கை போக போக உங்களுக்கு ஒரு ஒரு சில பைக்கை வீடியோ எடுத்து காட்டுறேன். மற்றபடி கார் வந்து நம்ம ஊர் காரு கொஞ்சம் இருந்தாலும் வெளியூர் கார் தான் நிறைய இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் என்ன பிராண்டுனே தெரியல. இந்த மாதிரி இந்த காருக்கு ஒன்று நிற்கிது பார்த்துக்கிங்க. அந்த கையை ரெண்டு பக்கம் வச்சா மாதிரிக்கு ஒரு கார் நிற்கிது, செடான் காரு. இது அல்டோ, நம்ம ஒரு நம்ம கார்டு அல்டோ நிற்கிறாப்புல. அப்புறம் சுசுகியில் ஒரு கார் நிற்கி, பக்கத்தில் நிசானில் ஒரு கார் இருக்குது. இந்த ரெண்டு காரும் என்ன மாதிரியான காருன்னு எனக்கும் தெரியல. ஆனால் ஒரு வேன் டைப்பில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ரெண்டு வண்டியுமே புக்கு இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்குது. இந்த நம்பர் போர்டு போடலை, புது வண்டி போல் இருக்குது. கேட்டால் ரிவ்யூக்கு எடுத்து கொடுக்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீலும் நல்ல காம்பேக்டாக இருக்குது.
இடிச்சதுன்னா வீலில் தான் இடிக்கும். பம்பர் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் நம்ம ஸ்ரீலங்கா வந்ததே வந்து ஒரு வித்தியாசமான ஊர் கிடையாது தான். ஆனால் நமக்கு வந்து அது ஸ்ரீலங்கா டோட்டலாக ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கை இன்றைக்கி உடனே கொடுத்துருச்சு. அந்த ஃபீலிங்கோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அட்டகாசம் பண்ணுவோமா? காயலோடைய ஸ்ரீலங்கா பயணத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க பாருங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நான் அந்த காரில் கிளம்பி, அதை ஹோண்டா காரில் கிளம்பி நான் வீட்டுக்கு போகிறேன். அடுத்த வீடியோவில் சூப்பரான ஒரு பைக் ரைடிங்கில் நமக்கு மீட் பண்ணுறோம். சரியா? வாங்க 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 போகலாம்.